நம்ம காலையிலே ஒரு வீடியோ பார்த்திருந்தோம். அமெரிக்காவுல குடியுரிமை எப்படியாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அவங்களோட குழந்தைகளை அமெரிக்கா எல்லையில ஆதரவின்றி விட்டுட்டு போறதா பார்த்தோம். இது எந்த நாடுகளை சேர்ந்தவங்க அதிகமா இப்படி விட்டுட்டு போயிருக்காங்க, எதனால இப்படி பண்றாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதாவது எதனால இப்படி பண்றாங்க அப்படின்னா, ஆதரவின்றி தங்களோட குழந்தைகளை எல்லையில விட்டுட்டு போகும்போது அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் அந்த குழந்தைங்களை பத்திரமா ஒரு இடத்துல தங்க வச்சு அவங்களுக்கு குடியுரிமை கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்பி இந்த வேலைகள்ல இறங்குறாங்க. அமெரிக்கா குடியுரிமை கிடைக்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. சட்டப்பூர்வமா நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு வராங்க, அவங்களுக்கே சிக்கலா இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல சட்ட விரோதமா இந்த மாதிரி வழிகளை இப்ப கையில எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி பண்ணக்கூடியவங்க அதோட ஆபத்தை அறியாம இந்த மாதிரி வேலைகள்ல ஈடுபட்டு வராங்க. ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு இந்த மாதிரியான குடியேற்றத்திற்கு கடும் எச்சரிக்கை விடுத்திருக்காரு. இப்போ தடையும் போட்டிருக்காரு. அமெரிக்கா எல்லையில சட்ட விரோதமா ஆஹ் நுழைய விரும்புபவர்கள் வந்து இப்ப குழந்தைங்களா இருந்துட்டா பிரச்சனை கிடையாது. மற்ற யாரும் சட்ட விரோதமா குடியேறும் போது அவங்கள வந்து நாடு கடத்தி விடுவாங்க. இதுவே குழந்தைங்க அப்படின்னா அவங்க வந்து இதை கன்சிடர் பண்ணிட்டு அவங்கள ஒரு பாதுகாப்பான இடத்துல வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அகதிகள் அப்படிங்கிற ஒரு உரிமையில கூட அவங்களுக்கு குடியுரிமை கிடைக்கும் அப்படின்னு நம்புறாங்க. நம்ம காலையிலே பார்த்திருந்தோம், பெரும்பாலும் பன்னிரெண்டு வயதுல இருந்து பதினேழு வயது வரை உள்ள சிறுவர்களை இப்படி விட்டுட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி சில பேர் ஆறு வயது குழந்தைய கூட எல்லைகள்ல விட்டுட்டு போக தயங்க மாட்டாங்க அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. சோ இதனை எப்படியாவது தடுக்கணும் அப்படிங்கிற தீவிர முயற்சியில தான் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் இப்போ இறங்கி இருக்காங்க. எதனால இப்படி எல்லாம் பண்றாங்க அப்படின்னா, அமெரிக்கா அமெரிக்கா அப்படின்னா எப்படி இருக்கும், அங்க இருக்கக்கூடிய கல்வி முறைகள் எப்படி இருக்கும், இலவச கல்வி, அங்க இலவச மருத்துவம் அப்படின்னாலும் அமெரிக்காவில் இலவச மருத்துவம் எந்த வகையில டாப் கிளாஸ்ல இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ இதெல்லாம் அமெரிக்கால இருக்கு. ஏழைகளுக்கு மருத்துவம் அங்க இலவசம். சோ எப்படியாவது நம்ம அமெரிக்கால போய் பொழப்பு நடத்திடலாம் அப்படின்னு எண்ணிட்டு சில பேர் இந்த வேலைகள்ல இறங்குறாங்க. அமெரிக்கால போயிட்டு ஏதாவது ஒரு வேலையை செஞ்சு அங்க பொழைச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட். இதனாலதான் அமெரிக்காவுக்குள்ள சட்ட விரோதமா நுழைய முற்படுறாங்க. சோ இப்படியும் பண்றாங்களா அப்படின்னு கேட்டா இப்படியும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம கேட்கறதுக்கே ஆச்சரியமா இருக்கும். இந்த மாதிரி அமெரிக்காவுல வாழணும், அமெரிக்கால குடியுரிமை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி பெற்ற பிள்ளைகளை எல்லைகள்ல விட்டு போறாங்களா அப்படிங்கிற கேள்வியுமே எழுது. ஆனா இது அமெரிக்கால நடக்குது. அமெரிக்கா குடியுரிமைக்காக இதையும் பண்றாங்க. இப்ப கடந்த சில தினங்களாகவே அமெரிக்கால விசாவா இருக்கட்டும், green கார்டா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அதிகப்படியான ரூல்ஸ் போட்டுட்டு வராங்க. சட்டப்பூர்வமா அமெரிக்கால குடியேறதே இப்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கு. அதனால இந்த மாதிரி குறுக்கு வழியை பயன்படுத்துறாங்க அப்படிங்கறத நம்ம ஆல்ரெடி பார்த்திருந்தோம். இப்போ யார் யாரெல்லாம் இதுல அதிகமா இன்வால்வ் ஆகியிருக்காங்க, இந்த மாதிரி செயல்கள்ல எந்த நாட்டுல இருக்கவங்க அதிகமா ஈடுபடுறாங்க அப்படின்னு பார்த்தா இந்தியர்கள் அப்படிங்கிறத சொல்றாங்க. கடந்த காலங்கள்ல இப்படி குழந்தைகளை எல்லைகள்ல விட்டு போனவங்கள்ல இந்தியர்கள் தான் அதிகம் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் இப்ப கிடைச்சிருக்கு.
அதுவும் குஜராத் உள்ளிட்ட வட மாநிலங்களில் இருந்துதான் அதிக மக்கள் அமெரிக்காவுக்குள்ள சட்டவிரோதமா நுழைய முற்படுறாங்க அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனும் இப்ப கிடைச்சிருக்கு. சோ இந்த மாதிரியான செயல்கள்ல ஈடுபடக்கூடியவர்களையும் கண்டுபிடிச்சு ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் கூடிய சீக்கிரம் நடவடிக்கை எடுக்கவுமே தயங்க மாட்டாங்க அப்படிங்கறத நம்ம சொல்லலாம். சோ அமெரிக்கால எதுனாலுமே சரி, அமெரிக்கால போய் செட்டில் ஆகணும்னாலும் சரி, எல்லாத்துக்குமே சட்டப்பூர்வமா உள்ள போறதுதான் சரியான வழிமுறையா இருக்கும். இந்த மாதிரி பெற்ற குழந்தைகளை கூட எல்லைகள்ல விட்டு போறது பெரிய ஆபத்துல போய் முடியும் அப்படிங்கறது தான் சொல்றாங்க.